அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா சையதினா முஹம்மதின் வஅலா ஆலிஹி வஸஹ்பிஹி அஜ்மஈன். அம்மா பாத். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? அல்ஹம்துலில்லாஹ், எல்லோரும் நிம்மதியாக சந்தோஷமாக இருக்கும் நான் துவா பண்ணுறேன். இப்போ நம்ம வந்து ஒழுவோட சட்டங்களை பற்றி பார்க்க போகிறோம். அதாவது நார்மலாக நம்ம எல்லாருமே ஒழு செய்வோம். ஆனால் அந்த ஒழு வந்து கூடுமா கூடாதா அப்படின்றது தான் இப்போ பார்க்க போகிறோம். இப்போ நான் சொல்ல போகிற விஷயம் வந்து நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும், ஆனால் தெரியாதவங்க தெரிஞ்சுக்கோங்க. இந்த வீடியோவை கவனமாக பாருங்கள். உங்களுக்கு எதுவும் டவுட் இருந்தாலும் கமெண்டில் கேளுங்க, நான் ரிப்ளை பண்ணுறேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம குரான் ஓதுறதா இருக்கட்டும், இல்லை தொழுகை நிற்கிறதா இருக்கட்டும், நம்ம ஒழு கண்டிப்பாக செய்வோம். அந்த ஒழுவை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த ஒழுவோட ஃபர்லுகள் வந்து 4 விஷயம் இருக்குது. அதாவது முதல் விஷயம் வந்து முகத்தை முழுவதுமாக கழுவுறது. ரெண்டாவது விஷயம் வந்து 2 கைகளை முழங்காய் மூட்டு வரைக்கும் கழுவுறது. மூன்றாவது விஷயம் தலையில் 1/4 பங்கு மசாஜ் செய்கிறது. நான்காவது விஷயம் 2 கால்களையுமே கெண்டைக்கால் வரையும் கழுவுறது. இந்த 4 விஷயமே ஃபர்லுகள். அதாவது ஃபர்லுனா கட்டாய கடமை. இதில் ஏதாவது ஒன்று விடுபட்டாலும் அல்லது ஒரு முடி அளவுக்கு நனையாமல் இருந்தாலும் கூட ஒழு வந்து கூடாது. இந்த 4 விஷயமே கட்டாயமாக செஞ்சே ஆகணும். இப்போ நம்ம எப்போவுமே ஒழு செய்வோம் இல்லையா? அதாவது ஃபஸ்ட்டு 2 கைகளையும் மணிக்கட்டு வரையும் கழுவுவோம். ரெண்டாவது பிஸ்மில்லான்னு சொல்லுவோம். மூணாவது வந்து வாய் கொப்பளிப்போம். நான்காவது வந்து மூக்கில் தண்ணீர் செலுத்துவோம். அஞ்சாவது மிஸ்வாக் செய்வோம். ஆறாவது தலை முழுதும் மசாஜ் செய்வோம். ஒவ்வொரு உறுப்பையுமே வந்து 3 தடவை கழுவுவோம். 2 காதிற்கும் மசாஜ் செய்வோம். கை கால்களின் விரல்களை வந்து கோதி கழுவுவோம். இதில் வந்து ஆலிம்களும் ஆலிமாக்களும் இதுக்குன்னு தனித்தனியாக துவா சொல்லுவாங்க. தெரியாதவங்க பிஸ்மில்லான்னு சொல்லி ஒழு செய்வாங்க. இது அனைத்துமே வந்து சுன்னத்து. சுன்னத்து அப்படின்றது நபி வழி. இப்போ வந்து ஒழு செய்கிற எண்ணம் இருந்தாலும் இல்லைனாலும் ஃபர்லுவோட அந்த 4 விஷயத்தை பார்த்தோம் இல்லையா? முகம் கழுவுறது, 2 கைகளையும் கால்களையும் கழுவுறது, தலையில் மசாஜ் செய்கிறது பார்த்தோம் இல்லையா ஃபர்லு. அது செஞ்சோம் அப்படின்னா நம்ம வந்து ஒழு வந்து உண்டாகிடும். ஆனால் அந்த ஒழுக்கு வந்து நன்மை கிடைக்காது. ஒழு செய்யும் போது மூக்குத்தி, மோதிரம், வளையல், மெட்டி இதெல்லாம் நம்ம போட்டிருந்தோம் அப்படின்னா தளர்வாக, அதாவது அதுக்குள்ளே தண்ணி போகிற அளவுக்கு தளர்ந்து இருக்கணும். அப்படி இல்லைன்னாலும் நீங்கள் அந்த பொருட்கள் இருக்கிற இடத்த வந்து நீங்கள் வந்து கொஞ்சம் தளர்த்தி விட்டு அந்த இடத்துல தண்ணி போகிற அளவுக்கு நீங்கள் தளர்த்தி விடணும். இதுவும் வந்து முஸ்தஹப் தான். அதே போல் நம்ம சப்பாத்தி மாவு பிசைவோம் இல்லையா, அந்த நகத்தில் மாவு அப்படியே ஒட்டி இருக்கும். அதை வந்து நல்லா க்ளீன் பண்ணிட்டு தான் நீங்கள் ஒழு செய்யணும். அப்போ தான் அந்த ஒழு நிறைவேறும். இதுதாங்க நம்ம இஸ்லாத்தில் பெண்களுக்கான ஒழுவோட சட்டங்கள்ங்க. நிறையவே இருக்குது. ஆனால் நான் ரொம்ப முக்கியமான விஷயங்களை மட்டும்தான் சொல்லியிருக்கேன். இதே போல் ஆண்களுக்குமே தனியாக சட்டங்கள் இருக்குது. அதை பற்றி நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சு அப்படின்னா உங்களுக்கு நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எனக்கு மோட்டிவேஷனாக இருக்கும். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.